அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுக்கா காட்டூரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுடைய ஹஸ்பண்டுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க. ஸோ இந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்ன கஷ்டம்னு பார்த்தீங்கன்னா வீடு வந்து ரொம்ப பழுதடைஞ்சிருக்கு. ஸோ பிள்ளைங்களால படிக்க கூட முடியல. புஸ்தகத்துலேருந்து பேக்லேருந்து எல்லாமே நனைஞ்சு போச்சு. எந்த ஒரு ஆதாரமே இவங்கள்ட்ட வீட்டில் இல்லை நண்பர்களே. தயவு செய்து இந்த வீட்டை கட்டுறதுக்கு ஒரு சிறு உதவி இந்த நம்பருக்கு பண்ணும்படி உங்களை தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம நிறைய வீடு கட்டியிருப்போம், நீங்களே பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி இந்த வீடு கட்டுறதுக்கு உதவி பண்ணுமாறு உங்களை தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
நண்பர்களே, பார்த்தீங்கன்னா அந்த வீடு வந்து ரொம்ப மழையில் ரொம்ப நனைஞ்சி செவுருலாம் கொஞ்சம் கொஞ்சம் கீழே விழுந்து வீடே ரொம்ப பழுது அடைஞ்சிருக்கு நண்பர்களே. நீங்களே பார்த்துருப்பீங்க. தார்பாயில் தான் இத்தனை நாள் அவங்க போட்டுக்கிட்டு இருந்தாங்க. தார்பாயெல்லாம் கிழிஞ்சி மழை தண்ணிலாம் உள்ளார போய் பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூல் பேக் எல்லாமே நனைஞ்சி ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க நண்பர்களே. தயவு செய்து இந்த வீடியோ வந்து தள்ளி விட்றாம உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி பண்ணி அந்த வீட்டை கட்டுறதுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணுமாறு உங்களை தாய்மோட கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்த அளவுக்கு நீங்கள் இந்த வீடியோ ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த குடும்பமே நல்லா இருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்டுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க நண்பர்களே. அதனால தான் அவங்களால இந்த வீடு கட்ட முடியலன்னு அவங்க ரொம்ப மன அழுத்தத்தோட என்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த குழந்தைங்க நல்ல முறையாக படிக்கணும்னா அந்த வீட்டை கொஞ்சம் சரி பண்ணணும் நண்பர்களே. தயவு செய்து இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.